பிரபல யூடியூபர் ராகுல் டிக்கி ஒரு டான்சராகவும் ஏழை எளியோருக்கு உதவிகளை செய்து அதை வீடியோவாகவும் நகைச்சுவையாகவும் வீடியோக்களை பதிவிட்டு பல ரசிகர்களை கவர்ந்தவர்.
ஆமிடா கட்டமிடா டிங்கேடாங் டிங்கேடாங் கேரம் போர்டு மேரம் போர்டு SP.
நான் தான்டா பேசுகிறேன். என் பொண்டாட்டி ஃபோனை கோவத்தில் கக்கூசில் ஃப்ரீ ஃபயர் விளையாடும் போது உடச்சிட்டேன்டா.
பாத்தியாடி, ரெண்டு பேரும் என்னமா நக்கல் அடிக்கிறாளுங்க. இவ அக்காவா அவ சொக்காவான்.
ஈரோடு மாவட்டத்தை சேர்ந்த Rahul Tiky தற்பொழுது சாலை விபத்தில் உயிரிழந்துள்ள செய்தி ஒட்டுமொத்த ஈரோடு மக்களையே சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது. என்ன நடந்தது என்பதை பார்க்கலாம். கவுந்தபாடியில் உள்ள மாமியார் வீட்டிற்கு இருசக்கர வாகனத்தில் ஹெல்மெட் அணியாமல் அதிவேகமாக சென்றதாக கூறப்படுகிறது. அப்போது கட்டுப்பாட்டை இழந்த இருசக்கர வாகனம் பாலத்தின் நடுவே உள்ள சென்டர் மீடியனில் மோதி விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் சுமார் 50 மீட்டர் தூரத்திற்கு இருசக்கர வாகனம் இழுத்து செல்லப்பட்டுள்ளது. இந்த விபத்தில் படுகாயமடைந்து தலையில் பலத்த காயமடைந்து இரத்த வெள்ளத்தில் போராடிய ராகுலை மீட்டு மக்கள் மருத்துவமனையில் அனுமதித்த நிலையில் அவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்ததாக மருத்துவர்கள் தெரிவித்தனர். உயிரிழந்த ராகுலின் உடல் பிரேத பரிசோதனைக்காக கோபிச்செட்டிப்பாளையம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. இது குறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணையும் மேற்கொண்டு வந்தனர். முதற்கட்ட விசாரணையில் இன்ஸ்டா பிரபலம் அதிவேகமாக இருசக்கர வாகனத்தில் சென்றதால் உயிரிழந்தது தெரியவந்துள்ளது. Instagram பிரபலமான ராகுலை சோசியல் மீடியாக்களில் 8 லட்சத்திற்கும் மேற்பட்டோர் பின்தொடர்ந்து வருகின்றனர். இவர் இன்ஸ்டாவில் நகைச்சுவையாகவும் வேடங்கள் போட்டு வெளியிடும் வீடியோக்கள் பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்ததுடன் கலகலப்பான அவரது பேச்சு பார்வையாளர்களை ரசிக்க வைத்தது.
பஞ்சாரா விட்டு குஞ்சு நன்னு.
ആ. നടന്നു കുഞ്ചു.
நடன்னு குஞ்சு.
പഞ്ചാര വിറ്റു.
பஞ்சார விட்டு குஞ்சு நன்னு.
പഞ്ചാര വിറ്റു.
கடந்த சில தினங்களுக்கு முன்பு ராகுலுக்கு திருமணமான நிலையில் பொங்கல் பண்டிகைக்காக தனது அம்மா வீட்டிற்கு சென்ற மனைவியை அழைத்து வர இருசக்கர வாகனத்தில் சென்றபோது விபத்து ஏற்பட்டதாக சொல்லப்படுகின்றது. ஒருவேளை இவர் ஹெல்மெட் அணிந்திருந்தால் இவர் உயிர் தப்பியிருக்கும் என அவருடைய ரசிகர்கள் கருத்து தெரிவித்தும் விழிப்புணர்வாக இருக்க வேண்டும் என வீடியோக்களையும் பதிவிட்டு வருகின்றனர்.